அமெரிக்காவிலிருந்து விதிக்கப்பட்ட ஐம்பது பர்சன்ட் tariff அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் நம்மளுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்கா அப்படின்னா வந்து கண்டிப்பா இருக்கு. குறு சிறு தொ- தொழில்கள் அப்படிங்கிறது வந்து இந்தியாவோட வளர்ச்சிக்கும் இந்த எம்ப்ளாயபிலிட்டி அப்படின்னு அந்த வேலை வாய்ப்பு கொடுக்க கொடுக்கறதுல வந்து பாத்தீங்கன்னா எழுபது சதவீதத்துக்கு மேல வந்து சிறு குறு தொழில் தான் வந்து கொடுத்துட்டு இருக்கு. உலகமே பாத்தீங்கன்னா china வை வந்து நம்பிதான் இருந்தது. இப்ப பம்ப் தொழில் ஆகட்டும், கார்ல இருந்து சைக்கிள் வரைக்கும் எல்லாமே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா china ல இருந்து தான் வந்து ஏற்றுமதி ஆயிட்டு இருந்தது. இப்ப பர்டிகுலரா பாத்தீங்கன்னா இவிஸ் என்கிற மின் வாகனம், அதுக்கு மேக்னெட் அப்படிங்கிறது வந்து அந்த காந்தம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அங்க china ல இருந்து மட்டும்தான் வந்து வருது. இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து நாங்க அதை நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நிறுத்திட்டாங்க. சப்ளையே இல்லாம போயிடுச்சு. இது என்ன ஆயிப்போச்சு, அது பெரிய நெருக்கம் ஆன சுச்சுவேஷன் ஆயிப்போச்சு. இந்த மாதிரி வந்து திடீர்னு வந்து நாங்க வந்து நிறுத்துறோம், திடீர்னு வந்து நாங்க வந்து அலோவ் பண்ணுவோம், எங்களுக்கு திடீர்னு இந்த மாதிரி tariff போடுறோம், இந்த மாதிரி எங்களுக்கு வந்து விலை ஏத்துறோம் அப்படிங்கிறது வந்து china வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத தனமா வந்து நடந்துக்கிறது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமா இருந்துட்டு இருந்ததுனால வந்து கொரோனா காலகட்டத்தில இருந்ததுக்கு அப்புறமே வந்து இந்த பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறமா வந்து china இருக்கட்டும் ஒரு சப்ளையரா, அது போக வந்து நாங்க வந்து இன்னொரு சப்ளையர் நாங்க வந்து தேர்ந்தெடுக்கிறோம், நாங்க வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஃபிக்ஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி உலகம் முழுசா வந்து அப்படி அப்படி யோசிச்சு இந்தியாவை வந்து அந்த ரெண்டாவது நாடா வந்து பா பார்க்க ஆரம்பிச்சாங்க. இந்த tariff ஐம்பது பர்சன்ட்னு போடுறப்போ வந்து ஐம்பதுங்கிறது வந்து நீங்க ஐம்பதுன்னு ஃபுல்லா எடுத்துக்க முடியாது. ஏன்னா இருபத்தஞ்சு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் எல்லா கண்ட்ரி எல்லா நாட்டுக்குமே போட்டிருக்காங்க. மிச்சம் அடிஷ்னல் இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் நம்மளுக்கு வந்து போட்டிருக்காங்க. இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் அடிஷ்னல் போட்டிருக்கிறனால வந்து நம்மளுக்கு என்ன பிரச்சனைனா china கூட நம்மளால வந்து போட்டியிட முடிய மாட்டேங்குது. இந்த china பிளஸ் ஒன் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க இல்லையா, அது பம்ப் ஆகட்டும், மோட்டார் ஆகட்டும், நீங்க டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் ஆகட்டும், நீங்க எந்த விதமான நீங்க Coimbatore ல இருந்து போற எந்தெந்த பிஸ்னஸ், அந்த ஆட்டோ காம்பனண்ட், ஃபவுண்டரி காம்பனண்ட் இருக்குது, இது இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா china பிளஸ் ஒன் அப்படின்னு வந்து நம்ம கிட்ட இருந்து வந்து நகுந்து Coimbatore க்கு இந்தியாவுக்குன்னு வர்ற அந்த இந்த சூழ்நிலையில இந்த ஐம்ப இருபத்தஞ்சு பர்சன்ட் அடிஷ்னல் tariff போட்டது வந்து டிராபேக் ஒரு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அது ஒரு பெரிய ஒரு க கஷ்டத்துக்கு த தள்ளி இருக்குது. ஸோ ஃப்ரெஷ் ஆர்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்கால இருந்து வர மாட்டேங்குதுங்க இப்போ. இது வந்து Coimbatore ல டெக்ஸ்டைல் மில்லுக்கு திருப்பூரோட ஃபுல் இண்டஸ்ட்ரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் வந்து அமெரிக்காவை நம்பி இருந்ததுங்க. திருப்பூர் திருப்பூருக்கு Coimbatore ல இருந்து தான் வந்து நூல் போயிட்டு இருந்தது. ஆட்டோ காம்பனண்ட் உள்ள வர அந்த காம்பனண்ட்டுகள்லாம் வந்து ஃபவுண்டரி மூலியமா மிஷின்ஸ் ஷாப் எல்லாம் மூலியமா வந்து இங்கிருந்து வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டது. பம்ப் வந்து போயிட்டு இருந்தது இந்தியாவிலிருந்து நிறையா. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் அடிஷ்னல் tariff போட்டதுல வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு பிரச்சனையில தான் வந்து முடிஞ்சிருக்கு. ஆனா இது ஒரு தீர்வு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வந்து இருக்கும். நம்ம பிரதமர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து நாங்களும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம் அப்படிங்கறது வந்து பிரதமரும் சொல்லியிருக்காரு. அந்த நம்பிக்கையில வந்து நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கோவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பாதிப்புங்கிறது வந்து திருப்பூர் அளவுக்கு பாதிப்பு இருக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்து அவ்வளவு பாதிப்பு சொல்ல முடியாது. இருக்குங்க. ஜவுளிக்கான வர நூல் தயாரிப்பு நிறுவனங்கள், டெக்ஸ்டைல் அந்த ஸ்பின்னிங் யூனிட்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது வந்து அதுக்கு வந்து கண்டிப்பா வந்து பாதிப்பு வந்து வந்திருக்குது. மிச்சபடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதிப்புங்கிறது வந்து ஒரு பெரிய லெவல்ல வந்து Coimbatore பொறுத்த வரைக்கும் வரல. இந்த ஜிஎஸ்டி எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க இல்லைங்களா. இப்ப இந்த ஜிஎஸ்டி எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணதுனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இது இதுல இருந்து வந்து கொஞ்சம் ஓவரால் விலையெல்லாம் கொஞ்சம் கம்மி ஆகிறப்போ கன்சம்ஷன், அதாவது வந்து விலை கம்மியா இருக்கிறனால வந்து பாமர மக்கள், நடுத்தர மக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒன்னும் கொஞ்சம் அவங்கனால வந்து செலவு பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கு. அதனால வந்து ட்ரேடர்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் இருக்கும் Coimbatore பொறுத்த வரைக்கும். இதுல இருந்து மீள்றதுக்கு வந்து வழி வந்து என்னன்னா உள்ள வந்து நம்ம செயல்திறன் வந்து சரி பண்ணணும், நம்ம ப்ராசஸ் ஓட காஸ்ட் வந்து நம்ம கம்மி பண்ணணும், மூலப்பொருள் காஸ்ட் கம்மி பண்ணணும். இது எல்லாமே பண்ணீங்கனாலும் வந்து ஒரு அஞ்சுல இருந்து பத்து பர்சன்ட் வரைக்கும் நம்ம வந்து சப் மேனேஜ் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். மே அதுவும் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான், மேனேஜ் பண்ணலாம். மிச்சது வந்து நம்ம tariffன்னு போட்டாலே வந்து உங்களுக்கு அடிஷ்னல் tax இல்லைங்களா. நீங்க வந்து என்ன என்ன இது பண்ணீங்களோ அதுக்கு மேல இருபத்தஞ்சு பர்சன்ட் அப்படிங்கிறப்ப வந்து அது அது ஈடு கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து சரி பண்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த டைம்ல வந்து இந்த tariffங்கிறது வந்து அடிஷ்னல் பேர்டன், அதாவது நம்ம வந்து எப்ப நம்ம சப்போர்ட் வேணும்னு எதிர்பார்க்கிறோமோ அப்போ ஆப்போசிட்ல போய் அடிஷ்னலா வரி போட்டது வந்து கொஞ்சம் ரொம்ப தாக்கத்தை உண்டாக்குது.